நாதருக்கு, அருணகிரிநாதருக்கு, அருணகிரிநாதருக்கு.
ஓம் நம சிவாய. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் அமைந்துள்ள அருணகிரிநாதர் சிவாலயத்தில் மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்னாபிஷேகம், பௌர்ணமி, தமிழ் புத்தாண்டு ஆகிய நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று இருக்கின்றது. அருணகிரிநாதரை 10 அடி தூரத்தில் நின்று பார்த்தால் கண்கள் திறந்திருப்பது போல் தெரியும். திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியத்துக்கு அருணகிரிநாதரை வழிபட்டால் நிச்சயம் பலன் கிடைக்கும்.
ஓம் நம சிவாய. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் பழமை வாய்ந்த அருணகிரிநாதர் சிவாலயம் உள்ளது. இந்த அருணகிரிநாதர் சிவாலயமானது அருணகிரிநாதரால் இங்க பிரதிஷ்டை பண்ணதா ஒரு வரலாறு இருக்கு. இந்த திருக்கோயில்ல ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாடும் அன்னாபிஷேகமும் கார்த்திகை தீபம் என முக்கிய நாட்களில் இங்க விசேஷமாக பூஜைகள் புனஸ்காரங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த சிவனோட அருள் என்னன்னா, இவர் ஒரு 10 அடி தொலைவில் இருந்து அவர் முகத்தை நம்ம பார்த்தோம்னா அவர் நம்ம கண்ணை திறந்து பார்ப்பாரு. அவரோட கருவிழியும் வெள்ளை விழியும் நமக்கு நன்றாக தெரியும். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அருணகிரிநாதர் இங்க வந்து என்ன வேண்டிக்கிறோமோ அந்த வேண்டுதல் கிடைக்கும். குறிப்பா நீண்ட காலமாக திருமணமாகாதவர்களுக்கு திருமணமும், குழந்தை பாக்கியமற்றவர்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியமும், அவர்கள் குடும்பத்தில் உள்ள பல கஷ்டங்கள் இன்னல்கள் போன்றவற்றை இந்த அருணகிரிநாதர் சுபிட்சமாக செய்து முடிக்கின்றார். இந்த சேத்துப்பட்டானது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மத்திய பகுதியில் அமைந்துள்ளது. இது பெரிய கோயில்னு சொல்ல முடியாது, ஒரு சிறிய அளவு கோயில் தான். முன்னாடிங்கெல்லாம் கடைகள் இருக்கும். இங்க யாராவது கேட்டுட்டு வந்தாதான் உள்ள வந்து பார்க்க முடியும். நீங்க ஒரு முறை வாங்க, அந்த அருணகிரிநாதர் கையில உங்களுடைய வேண்டுதலை வையுங்க. உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேற்றப்படும். நம்பிக்கையோடு வாருங்கள், பலன் பெறுங்கள் என கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய.